பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
கஞ்சா சங்கர் விடுதலையாகி வெளியே வந்து வீராவேசமாக இந்த அடக்குமுறைக்கெல்லாம் அஞ்ச மாட்டேன்னு வழக்கம் போல ரெட்பிக்ஸில் போய் அணத்திட்டு இருக்கான். அதே சமயத்தில் ஒரு ஆடியோ, யாரோ ஒரு அதிகாரியோ யாரோ ஒரு தனிநபரிடம், அதாவது தான் இனிமேல் திருந்தி விட்டேன், முன்ன மாதிரி இல்லை, புரோக்கர் வேலையெல்லாம் செய்ய போகிறதில்ல, ரொம்ப சிரமப்பட்டுட்டேன், தப்பு தான், பயன்படுத்திட்டாங்க, நீ என்ன இதுவா,
எல்லாரும் என்னை பயன்படுத்திட்டாங்க, அரங்கேற்றம் பிரமிளா மாதிரி சொல்லிட்டு இருக்கேன்.
அது உண்மைதான்னு வைங்க.
ம்
அதனால் நான் சொல்கிற கதையெல்லாம் பாருங்க. அதாவது நான் ரெண்டு அபிடவிட் தாக்கல் பண்ணிட்டேன், உனக்கு இதே வேலையான்னு ஜட்ஜு கேட்டுட்டு தான் வந்து மன்னிப்பு கேட்குறியா குனிகிறியா அப்படின்னு கேட்டுட்டு தான் வெளியே விட்டுருக்காங்க. இது வந்து இந்த இனிமேல் திருந்தியாக வேண்டிய, திருந்த நான் விரும்பலை, இருந்தாலும் திருந்தியாக வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டேன் சார் அப்படின்னு யாரிடமோ புலம்புகிறான்.
ம்
இந்த யூடியூப் மேட்ருக்கு எஃப்ஐஆருக்கு ரிமாண்டுக்கு வரும்போது சிஎம்எம் கோர்ட்டில் அவர் என்கிட்ட சொல்லிட்டு தான் பெயில் கொடுத்தாரு. அவர் ஏன் சார் உங்களுக்கு இதே வேலையா சார் உங்களுக்கு திருப்பி திருப்பி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஃபிடவிட் ஃபைல் பண்ணுறீங்களா அப்படின்னு என்கிட்ட கேட்டார். இமீடியட்டாக நான் சொல்லிட்டேன். நான் மனசுலேருந்து தான் சொன்னேன், நான் ஆர்டிஃபிஷியலெல்லாம் சொல்லலை, மனசுலேருந்து சொன்னேன். சொல்லிவிட்டு ஐ டூ ரெஸ்பான்சிபிள் ஜேர்னலிசம்னு சிஎம்எம் கோர்ட்டில் ஒரு அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன். ஒன்று, நான் தேர்ட்டி த்ரீல ஜெயிலுக்கு போனதுக்கும் நாற்பத்தி எட்டில் ஜெயிலுக்கு போனதுக்கும் there is a huge difference.
போனதுக்கும் இப்பயும் டிஃப்ரெண்ட்.
I want to settle down. Everybody has a good personal life, கரெக்டுங்களா?
ம்.
ம் நான் மட்டும் ஏன் சஃபர் பண்ணணும்? யாருக்காக சஃபர் ஆகிறேன்? அண்டு இந்த இந்த poor personal life is feeding my ரெக்லெஸ்னஸ்ன்னு நான் ஃபீல் பண்ணுறேன்.
ம்.
புரியுதுங்களா? இப்போ ஒரு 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 நல்ல பர்சனல் லைஃப் இருந்துச்சுன்னா பீப்புள் will think, ஓகேவா, திருப்பி போயிட்டு போய் சிக்கல் எழுதிருக்கக்கூடாது, அவங்களுக்கும் கஷ்டம் அப்படின்ற இந்த இது வரும். அது இல்லாதனால தான் இந்த வேலையை பண்ணுறேன் நான். என்னை யூஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே பர்சனல் லைஃப் நல்லாயிருக்கும். அந்த பர்சனல் லைஃப்பை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக தான் அவங்க என்ன யூஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு பர்சனல் லைஃப் நல்ல புரியுது, பர்சனல் லைஃப் அவங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா இருக்குது.
தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்ப அத?
என் பர்சனல் லைஃப் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் சரி இவன் ஒருத்தன் இருக்கிறான் இவன்கிட்ட சொல்லி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க அஜெண்டாவுக்கு அவங்க பர்சனல் ஸ்கோர் செட்டில் பண்ணுறதுக்கு ஒவ்வொருத்தரும் என்னை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு தெரியுது. அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு நான் வில்லிங்காக என்ன அலோவ் பண்ணியிருக்கேன், அதையும் சொல்கிறேன்.
ஏன் வழக்கமாகவே இவனாகட்டும் சீமானாகட்டும் மேடையில் பேசும்போது யூடியூப்ல பேசும்போது பேசக்கூடிய வீராவேச துணி வேறு, திரைமறைவில் வந்து ஐயா எங்க அப்பா ஒரு ஆளு கொஞ்ச அளவுக்கெல்லாம் ஃபோன் பண்றீங்க எனக்கு அப்படியே மாற்றி விடுவான்.
தனிப்பட்ட முறை.
அவங்களுடைய இதே வேற மாதிரி மாறி. அதுதான் இவனும் செய்திருப்பது. இன்னொன்று முக்கியமாக சொல்கிறான், எல்லாருக்குமே ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கும். இந்த தனிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் நான் தொட்டிருக்க கூடாது. இவன் தனிப்பட்ட வாழ்க்கையை நோண்டுவது என்பது ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்திலிருந்து தொடங்குது.
ம்
சன் டிவி மகாலட்சுமி வழக்கிலிருந்து பேசணும். இதை இவன் ஏன் எதுக்கு பண்ணுனேங்கிறதுக்கான ஒரு விளக்கத்தையும் இவன் சொல்கிறான். எனக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருந்தது, எனக்கு மற்றவர்களைப் போல ஒரு குடும்பம் குழந்தை குட்டின்னு ஒன்று அமையல, அதனால ஒரு டேஷ் எரிச்சல்ல நான் இருந்தேன்.
ம் ம்
அப்போ இவங்களுடைய அடுத்தவர்களுடைய பர்சனலையெல்லாம் நான் நோண்ட ஆரம்பித்தேன்.
ம்
நான் நோண்டுறதை பார்த்துட்டு தனிப்பட்ட குடும்பம் நல்லா இருக்கக்கூடிய பல பேர் வந்து என்னை பயன்படுத்திக்கிட்டாங்க. இந்தா இவன் ஒருத்தன் இருக்கானே, இவன்கிட்ட சொன்னோம்னா இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் பேசுவான்னு சொன்னாங்க, சொல்லி கொடுத்தாங்க.
ம்
நானும் வந்து பண்ணிட்டேன். அது என்னை வந்து கத்தி முனையில பண்ணிட்டாங்கன்னு நான் சொல்ல வரல, நானும் விரும்பி தான் பண்ணினேன்.
அதாவது ஒரு பொருளாதார அடியடியும்
அடியாளின் ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி ஒரு ஊடக புரோக்கரின் ஒப்புதல் மண்டியது.
மண்டியது. ம்
இந்த மாதிரி எல்லாம் நடந்துருச்சு. அதாவது எனக்கு கடந்த காலங்களில் எல்லாத்தையும் விட ஜிஆர் சாமிநாதன் தூக்கி டைரக்டா தீர்ப்பு கொடுத்தாரு பார்த்தீங்களா, ஜெயிலுக்கு போடான்னு.
ம்
அப்போ உள்ள போயிட்டு வெளியே வந்தப்போ எனக்கு ஒரு எலிவேஷன் கிடைச்சது.
ம்
அந்த எலிவேஷன் வேற எதுவும் கிடையாது, நேரடியாக பாஜக மற்றும் அதிமுக தலைமை நீ செய்ய, நான் உனக்கு பின்னாடி இருக்கேன், என்ன வேணாலும் பண்ணு, அதற்கு பண உதவி பொருள் உதவி எல்லாத்தையும் நான் பண்றேங்கிற அந்த பேக்கப் கொடுத்தாங்க.
ம்
அதை தான் எலிவேஷன் சொல்றான்.
இல்லை சார், இந்த வாட்டி அதான் நான் சப்போர்ட்டு குறைஞ்சிச்சின்னு நான் சொன்னேன்ல.
ம்.
நான் அப்போ ஏன் சப்போர்ட்டு குறைஞ்சிச்சு? ஏதோ நான் தப்பு பண்ணியிருக்கேன், அதனால சப்போர்ட்டு குறையுது.
ம்.
இப்போது அதே தப்பை நான் திருப்பி பண்ணேன்னா இப்போது ஃபிஃப்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் இருக்குன்னு சொன்னேன்ல சார் சப்போர்ட்டு, அது இன்னும் குறைஞ்சிச்சுன்னா who will help me?
ம்.
At least there is some help now. ஃப்யூச்சரில் I have to survive sir. எனக்கு இது ஜேர்னலிசம் தவிர வேறு தொழில் தெரியாது.
ம். ஆ.
என்ன ஐ சர்வைவ். போன டைம்லாம் பர்சனல் அட்டாக் பற்றி நான் ரியலைஸ் பண்ணுறதுக்கான தேவையே ஏற்படலையே இல்லையா?
ம்.
உங்களுக்கு தெரியும்ல, கண்டெம்ட் கேஸுக்கு உள்ளே போகிறேன். கண்டெம்ட் கேஸுக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வந்தவன் தான் எனக்கு ஒரு எலிவேஷன் கிடைக்குது எலிவேஷன் கிடைக்குது.
ம்.
அதுக்கப்புறம் நான் அந்த எலிவேஷன்லேருந்து எதுவுமே யோசிக்காமல் ஒரு ஜெட் வேகத்தில் போயிட்டே இருக்கிறேன். அதில் இந்த பர்சனல் கண்டென்ட்டு, இப்போ இந்த பர்சனல் மெட்டீரியல் இதெல்லாம் எடுத்து நான் பேசியிருக்கிறேன். பேசிட்டு இந்த பர்சனல் கண்டென்ட் பேசுனதால தான் இந்த சிக்கல் வந்திருக்கு இப்போன்ட்டு எனக்கு தெரியுது. இப்போ தானே ரிலீஸ் பண்ண வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்கு.
தேர்ட் டைம் வருது.
இல்லை சார் சார் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ம்.
இப்போது போன வாட்டி நான் போனப்போ நைன்ட்டி பர்சன்ட் சப்போர்ட் இருந்துச்சுன்னு சொல்கிறேன். இப்போ வந்து ஃபிஃப்டி ஆர் பிலோ இருக்குது அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து இப்போ நான் ரெண்டு இடத்துல அஃபிடவிட் ஃபைல் பண்ணியிருக்கேன்.
அந்த எலிவேஷன் கிடைச்ச ஜெட்டு வேகத்துல நான் போயிட்டு இருக்கும்போது
ஆதன் டிவி மே முதலாளியே போய் வாசலில் நின்று துண்டு போட்டதுலேருந்து அந்த ஹெச்டிபி ச சிவசங்கரை வரைக்கும் எல்லாமே பார்த்தோமே.
ம்
அதுக்கப்புறம் தானே வந்து
மணல் மாஃபியா பல பேரை மிரட்டி கோடிக்கணக்கில் பணம் வருகிறது. அதிமுகவுடைய மாநாட்டுக்கு ரேஞ்ச் ரோவர்ல போய் இறங்கக்கூடிய அளவுக்கு பொரளுது காசு.
ம்
இந்த மிதப்புல நான் பலதையும் பேசிட்டேன், நான் தொட்டிருக்க கூடாது, இப்போ நான் யோசிக்கிறேன்.
ம்
அதெல்லாம் பேசுனனால தான் வந்து இன்னைக்கு இந்த மாதிரியான சிக்கல்களில் நான் சிக்கிக்கிட்டேன்.
ம்
இப்போ எனக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் ஒரு ஆதரவு இருந்துச்சுன்னா இப்போ அது முப்பது நாற்பதுன்னு குறைஞ்சு போச்சு.
ம்
மீண்டும் நான் இதே சில்லற வேலையை பண்ணேன்னா இன்னும் குறைந்து போய்விடும்.
ம் ம்
இப்பவாவது எனக்கு சில பேர் உதவி செய்ய இருக்கிறார்கள். கடந்த முறை எனக்கு உதவியவர்கள் யாரும் இப்போது உதவவில்லை. யார் யாரும் இல்லை, சுகர் டேடியார் தான்.
ம்
சுகர் டேடியார் கல்லாப்பட்டியை மூடிட்டார், அதிமுக என்கிற மிகப்பெரிய கட்சி கைகழுவி விட்டது, என்னை இனி காப்பாற்ற மறுக்கிறது.
ம். ம். இவன் திமுக வம்புழுத்தா பரவாயில்ல, போலீஸ் வம்புழுத்து வைக்கிறான். நாளைக்கு ஏதாவது ஒரு சிக்கல்னா நம்மளை டவுசரோட உட்கார வச்சிருவாங்க.
இல்ல ரெண்டாவதுங்க, அவங்க அரசியல்வாதிகள்.
ம்.
இவன் யாரு கூட பேசினாலும் ரெக்கார்டு பண்ணி வச்சு அதை பின்னாளில் அவர்களுக்கு எதிராகவே பயன்படுத்துவதற்கு, மிரட்டுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஆசாமி. இவனை நம்பி எத்தனை வருஷத்துக்கு அவங்க அதை பண்ணுவாங்க?
ம்.
Edappadi பழனிசாமிக்கும் அவருடைய சகாக்களுக்குமே கூட்டணி தொடர்பாக ஒரு கருத்து முரண்பாடு ஏற்படுதுன்னா அதற்கு இடையில இவன் பூந்து
ஏதாவது ஒரு டீம் பக்கம் சேர்ந்துக்கிட்டு உன் ஆடியோ என்கிட்ட இருக்கு ம்.
அப்படின்னு மிரட்டுறான். அப்போ இதை வந்து அவங்க அச்சப்படுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல அவர்கள் முடிவெடுத்து கைகழுவி விட்டதுதான் வந்து இப்ப எனக்கு ஹெல்ப் எதுவும் இல்லை, ஏதோ கொஞ்சம் ஹெல்ப் இருக்குன்னா இதை வைத்து இது பண்ணணும்.
ம்.
நான் முப்பத்தி மூன்று வயதில் சிறைக்கு போனது வேறு, நாற்பத்தி எட்டு வயதில் இப்போது சிறைக்கு போவதுங்கிறது வந்து என்டையர்லி டிஃப்ரெண்ட், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம்.
முப்பத்தி மூன்று வயதில் ஒரு சாதாரண ஜூனியர் அசிஸ்டன்ட், வீட்டில் படுத்தா என்ன கட்டாந்தரையோ அதே தான் சிறையில் இருக்கும்.
ம்.
இந்த இடைப்பட்ட காலத்துல உனக்கு வந்து கோடிக்கணக்கில் வீடு, சொகுசு பங்களா எல்லாமே கிடைச்சிருக்கு இல்லையா? இந்த சொகுசு, நீ அனுபவிக்கக்கூடிய போதை வஸ்துக்கள், இது எதுவும் சிறையில கிடைக்காது.
ஆமாம்.
சீமானுக்கும் இதே தானே.
ஆமாம்.
ஜெயலலிதா தூக்கி உள்ள வைக்குது, கலைஞர் காலத்தை தூக்கி உள்ள வச்சாங்கன்னா அன்றைக்கு போன சீமான் இன்னைக்கு இல்லை, தடி தாண்டவராயனா வளர்ந்துட்டு இருக்கான். இவர்களால் இப்போ வந்து அந்த சொகுசை விட்டுட்டு சிறைக்கு போக முடியாது. அதை தான் அவன் வந்து சுத்தி சுத்தி சொல்றான். நான் எதுக்காக சஃபர் ஆகணும்? எல்லாரும் நல்லா இருக்காங்க, என்னை யூஸ் பண்ணிக்கிட்டவங்கலாம் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் ஏன் சஃபர் ஆகணும்? அக்காலே
ஒவ்வொருத்தரும் ஃபோன் பண்ணி சொல்லி அவங்களுடைய பர்சனல் வெஞ்சன்ஸுக்காக என்னை பயன்படுத்திக்கிட்டாங்க.
அடியாளா பயன்படுத்திட்டாங்க. நீ பப்பா மக்களே, அதுக்கு தானே காசு வாங்குற.
ம். ம். ம்.
காசு உனக்கு எதுக்கு அவ்வளோ கொடுக்குறாங்க? கோடிக்கணக்கில் காசு கொடுக்குறாங்கன்னா அந்த ரிஸ்கோட தான் வரும், சும்மா வருவாளா?
சுகுமாரி.
இப்போ எல்லாத்தையும் பண்ணிட்டு இப்போ வந்து ஒன்றும் தெரியாத பப்பா மாதிரி என்ன பயன்படுத்திட்டாங்க.
ம். ம்.
இதெல்லாம் செட்டில் டவுன் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன், இதுக்கு மேலே பாடி தாங்காது,
ம். ம். இவ்வளவும் பேசிட்டு வந்து நேற்று நைட்டு வந்து ரெட் பிக்ஸில் வந்து முழங்கியிருக்காங்க.
முழங்கி இருக்க. அப்போ இவனை நம்பி, இவனை ஒரு ஆளுமை நம்பி பயர விட்டுட்டு இருக்கானுங்க பார்த்தீங்களா?
ம். ம்.
அவனுங்க பார்க்கணும், இந்த இந்த கேட்கணும் இந்த ஆடியோவையெல்லாம்.
ம்.
அதான் எல்லாரும் எடுத்து போட்டாங்க. முப்பது நாள்ல சின்னமலை தூக்கிக்கிறேன்னு ஏதோ போட்டு வச்சிருந்தான் இல்லையா?
ம்.
விஷயம் வேற ஒண்ணுமே கிடையாது. தனி நபர்களாக இருந்தாலும் எந்த பேக்கப்பும் இல்லைனாலும் நாம பேசக்கூடிய அரசியல் என்பது நாம் நம்பக்கூடிய ஒரு அரசியல் சித்தாந்தம், அதை கடைபிடிக்கிற ஒரு கட்சி, அந்த கட்சி பாடுபடுகிற கோடிக்கணக்கான மக்களுக்கான அரசியலை பேச. இவனுக்கு பின்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கே லாபி செய்யக்கூடிய நூல்கள் எல்லாம் இருந்தாலும், மிகப்பெரிய கட்சி பின்னணியிலிருந்து இவனை தூண்டிவிட்டாலும், அடிப்படையில் இவன் பேசக்கூடிய அரசியல்லாம் தன்னை வளப்படுத்திக் கொள்வதற்கு. அவன் சொல்றானே, எனக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது, ஊடக பிரார்த்தனை தவிர எனக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது, இது ஒண்ணுதான் தெரியும்.
ம். இல்லை, திமுக வந்து ஒரு அண்ணா நகர் அந்த குழந்தை வழக்கில் வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போய் சிபிஐ விசாரணை வேணாம்னு சொல்லி போடும்போது இப்போ ஊடக மூத்த பத்திரிகையாளர் மணி என்ன சொல்கிறாரு, அவர் சிட்டிங் அவங்க வைக்க வைக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு ஒரு ஒரு இது அப்பியரன்ஸுக்கு எவ்வளோ தெரியுமா ஃபீஸு அப்படின்னு சொல்லி பேசினார்ல. சவுக்கு சங்கர் உச்சநீதிமன்றத்துக்கு போனார்ல, அத்தனை முறை வந்து அவருக்கு அப்பியர் ஆனேன் இல்லை, அதுக்கெல்லாம் பணம் எவ்வளோ ஃபீஸுன்னுலாம் அவருக்கு தெரியுமா?
இதே அதே லெவல்ல இருக்கக்கூடிய senior advocate, supreme court senior advocates தான் வாதாடுறாங்க.
ஆமாம்.
அதற்கெல்லாம் காசு எங்கிருந்து வருது?
ம் பிரசாந்த் பூஷன் என்ன கம்மியாக வாங்க போகிறாரு,
ம் அதாவது இவனை வந்து எப்படி டீல் பண்றதுன்னு தெரியாம தான் பல கட்சிகள் இருந்தன கடந்த காலங்கள்ல. இவனை டீல் செய்வது என்பது
சப்ப மேட்ரு அப்படிங்கிறது,
அதை வந்து என்ன பண்ணணும்னா இவன்கிட்ட பேசக்கூடாது. இவன் யார், இவன் என்ன செய்து கொண்டிருக்கிறான், இவன் இயங்கும் முறை என்ன என்பதை திராவிட இயக்க ஆதரவாளர்கள்ட்ட எடுத்து போகணும். ஏன்னா தமிழ்நாட்டில் திராவிட இயக்க ஆதரவாளர்கள் தான் தனக்கு என்ன நல்லதுன்னு நினைத்து அரசியல் பேசாமல் ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு, தன்னுடைய சாதிக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கு என்ன வரும்னு இல்லை, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்துக்கு எது முற்போக்குன்னு நினைத்து அதற்காக ஒரு அரசியலை தூக்கி போட்டு வேலை செய்யக்கூடிய ஆட்கள். அவர்கள் மத்தியில் இவன் எப்படி இயங்குகிறான், இவனுக்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள், இவன் பேசக்கூடிய வாதங்களுடைய நேரட்டிவ் எங்கிருந்து வருது, அதை நீங்க காட்டிட்டீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா நாம சொல்வதில் உண்மை இருக்கும் பட்சத்தில் அது கன்வின்ஸ் ஆகும்.
வாய்க்கூலி வாங்கி கொண்டு பேசக்கூடிய நபர் இவன். ம்
அவனே சொல்றானே, எனக்கு இப்ப ஆதரவே இல்லை, ஏன் இல்லாம போச்சு, நீ என்ன செய்யற
ம் இல்லை, நம்ம கூட கிண்டலாக பேசிக்கிட்டு இருந்தோம். இதுக்கு இடையில வந்து இப்போ சவுக்கு சங்கர் உள்ளே போனதை எவ்வளோ மறந்துட்டாங்க கூட நம்ம சோழ பேசியிருந்தோம்.
மறக்கல. இவன் வாய் விபச்சாரி, இவனுடைய கருத்துக்கு அவ்வளவுதான் மதிப்பு.
அம்பலப்பட்டு போயிட்டான். அதான்
அவனுக்கு எந்த இப்ப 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 டிஎம்கே தொண்டர்கள் முதல்ல கடுப்பாவங்களாம் ஏதாவது பேசுறான், இன்னைக்கு அவன் பேசுறது யாரும் மதிக்கிறதே கிடையாது.
அதான் மாரிதாஸுக்கு இது நிகழ்ந்ததுங்க.
நாய் கத்திட்டு கிடக்குதுங்கிற லெவல்ல விட்டு போயிடுறாங்க.
மாரிதாஸுக்கு அடுத்து வந்து அவர் ஒரு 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 உச்சத்தில் இருந்தார் இல்லையா, அதுக்கு பிறகு வந்து இவனுக்கு நிகழ்ந்துருச்சு. மாரிதாஸுக்கு நிகழ்ந்தது இவனுக்கு நிகழ்ந்துச்சு. என்ன கத்துனாலும் அது வந்து ஒரு செய்தியாக மாறுறது இல்லை, மக்கள் மத்தியில் வந்து ரீல்ஸ் அப்போ போகிறது இல்லை, அடுத்தவங்கள்ட்ட ஷேர் ஆகிறது இல்லை, வாட்ஸ்அப்புக்கு போகிறது இல்லைங்கிற நிலைமைக்கு ரெண்டு பேருமே வந்துட்டாங்க.
சோலி முடிஞ்சது.
ஸோ முடிஞ்சு.
நேற்று edappadi palanisamy ஒரு மூணு கோலை போட்டு விட்டு போனார்.
ம் ம்
ஒரு ப்ரெஸ் மீட்டில் உட்கார்ந்து மீண்டும் அவர்கிட்ட கேட்டு விட்டாங்க, மறுபடியும் பாஜக கூட கூட்டணி வைப்பீங்களா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க, திமுக மாதிரி தேசிய கட்சியுடைய மாநில தலைவரையெல்லாம் நியமிக்கிறதே அவங்க தான் பண்றாங்க, அந்த மாதிரிலாம் நாங்கள் கிடையாது.
ம் ம்
அவங்க என்ன சொன்னாங்க கேட்டுக்குவோம், அவங்க தான் எங்களுடைய பொதுச் செயலாளர்லாம் நியமிப்பாங்க, முதலமைச்சர் நியமிப்பாங்க, பிடிக்கலைன்னா தூக்கி ஜெயிலில் வைப்பாங்க.
ம்
அதனால அந்த மாதிரிலாம் கிடையாதுன்னு ஒரு கோல். ரெண்டாவது, ஒரு நல்ல அரசியல்வாதி என்பவர் வந்து கொள்கைக்கும் தலைமைக்கும் கட்டுப்பட்டு இருக்கணும், கட்சி மாறக்கூடாது.
ம் ம்
எப்படி எம்ஜிஆர் வந்து திமுகலேயே இருந்திருக்கணும், திமுக தலைமைக்கு எதிராகவே பேசி கட்சியை விட்டு நீக்கப்பட்டு வேறு கட்சி உருவாக்குறது அதெல்லாம் தப்பு.
ம் ம் ம்
நான் பாருங்க எப்பவுமே அதிமுகல தான் கடைசி வரைக்கும் இருக்கேன், அப்படி ஒரு கோல்.
ம்
மூணாவது, கூட்டணி என்பது தேர்தல் ஒப்பந்தம் மட்டும்தான். தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க அவங்க அவங்கவுங்க அரசியலை தான் பேசணும்.
ம்.
அதெல்லாம் ஏன் சார் கேட்குறீங்க சார்? மா அதாவது நீங்க வந்து இல்லாத ஊருக்கு வழி கேட்கிற மாதிரி, அதாவது இல்லாத ஊருக்கு வழி கேட்கிற மாதிரி இருக்குது. நாங்க தான் வெளியில் வந்தாச்சு, அதை பத்தி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தேசிய கட்சிக்கு தலைவர்களாக இணைப்பது கூட திமுக கட்சி தலைவர் சொல்லுவதுதான் கேட்பாங்க. அண்ணா திமுக அப்படி இல்லை. கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும். அல்ல, தேர்தல் நேரத்தில் முடிவு செய்யப்படும். தேர்தல் முடிஞ்சா அவையுடைய கொள்கைப்படி வெளியில் போயிடுவாங்க. திமுக மாதிரி பத்தாண்டு காலம் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க.
என்ன திமுக கூட்டணியில அப்படியே இருக்காங்க, வருஷ கணக்கா இருக்காங்க. நாங்கெல்லாம் பாருங்க, அவர் என்ன சொல்ல வர்றார்,
வேலை முடிஞ்சா கிளம்புன, நீ யாரோ நான் யாரோ.
அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் கூட்டணி பாஜகவுடன் வைத்தாலும் அதுக்காக நாங்க அடிமைனும் பாஜகவுக்கு மறுபடியும் இதுக்கு போயிட்டோம்னு நீங்க நினைக்க கூடாது.
ம். ஏங்க இவர் அப்படி நேற்று பேசியிருக்கிறது வந்து இன்னைக்கு வந்து முன்னாள் அமைச்சர் எஸ்பி சண்முகநாதன் சொல்லிட்டாரு, கொடநாடு கொலை வழக்கை காட்டி இடி ரெய்டை காட்டி தான் மிரட்டி தான் பாஜக எங்களை வந்து எடப்பாடியை மிரட்டி தான் கூட்டணி வச்சது, அதையும் மீறி தான் நாங்கள் வந்து வெளியில் நிற்கிறோம், இதெல்லாம் இன்னும் மிரட்டிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அவர் கட்சியினுடைய முன்னாள் அமைச்சரே பேசி விட்டார் இன்னைக்கு காலையில்.
ம் நேற்றைக்கு ஒன்று ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஒன்று சொல்லியிருந்தார், அரசாங்கம் வந்து நிதி வருவாயை பெருக்கிறதுக்கு வழி பார்க்கணும், வெட்டி செலவெல்லாம் செய்யக்கூடாது.
ம்
முதலமைச்சர் கேட்டுவிட்டு இருக்கார். எதை வெட்டி செலவு என்று சொல்லுகிறார்? என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பு edappadi palanisamy உடைய இந்த பேச்சின் பின்னணியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். அவர்களுக்கு மகளிர் உரிமை திட்டமும் மகளிர்களுக்கான பேருந்து பயணமும் கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது.
ம் பேருந்து பயண திட்டம், புதுமை பெண் திட்டம் அது ஆயிரம் ரூபா போகுது,
இந்த பணத்தை எல்லாம் நிறுத்தணும்,
தமிழ் புதல்வன் திட்டம் பசங்களுக்கு ஆயிரம் ரூபா போகுது. இது எல்லாமே எனக்கு வந்து கண்ணை உறுத்துது.
கண்ணை உறுத்துது, அதை நிறுத்தணுங்கிறது தான் edappadi palanisamy
இதை பார்த்து, அதாவது தமிழ்நாட்டில் கொடுக்குறத பார்த்துட்டு போய் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்லாம் போய் காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
வாக்குறுதி கொடுக்குறாங்க. வெளி ஆட்சியில் வந்தால் பணம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த மாநிலங்கள் எல்லாம் கொடுக்க தொடங்கி இருக்கு. இது இவருக்கு கண்ணை உறுத்துகிறது. அதிமுக ஆட்சி அமைந்தால் இந்த நலத்திட்டங்களை எல்லாம் இவர் சொல்ல, இவருடைய மொழியில சொல்லணும்னா வெட்டி செலவுன்னு இவர் சொல்றாரு, அதையெல்லாம் நிறுத்த போறாருங்கிறத மக்கள் மத்தியில எடுத்துக்கொண்டு போய் சொல்லணும்.
ம்
இன்றைக்கு சீமானுடைய வீட்டை முற்றுகையிட பெரியாரிய உணர்வாளர்கள் கிளம்பி இருக்கிறார். அவர்கள் தேதி குறித்து ஒரு பிரஸ் மீட் வைத்து எதற்காக முற்றுகையிடுகிறோம்
நேற்று நம்ம பேசுனதில் வந்து புண்பட்டு போய் ஃபோன்லாம் வந்துச்சு.
அப்படியா?
ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இப்போ தான் கோவப்படுறோம்னு நீங்கள் எப்படி சொல்ல போச்சு அப்படின்னு.
ம்
நீங்கள் நாங்கள் நாங்கள் கேட்டதில் என்ன தப்பு நீங்கள் சொல்லுங்கன்னா அந்த பக்கம் இருந்து ஒன்றுமே வரல. இவ்வளோ நாள் கலைஞரை பேசிக்கிட்டு இருந்தான் ஒருத்தன், அண்ணாவை பேசினா என்னைய பார்த்தா என்ன அண்ணாதுரை கருணாநிதி மாதிரி பிச்சைக்கார பையல நான் அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். அப்போல்லாம் வராத கோபம் இப்போ மட்டும் வருது அப்படிங்கிறது ஏன் அப்படின்னு தான் கேட்டிருந்தோம். அதுக்கு ஏன் நீங்கள் கோவப்படுறீங்க அப்படின்னு சரியான கேள்வி தான். நாளை காலைல அவனை போய் அடிச்சுட்டு வந்து வச்சுக்கிறோம் அப்படின்னு போன வச்சுட்டாங்க.
போனாங்க.
ம்
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அவன் வீட்டுக்குள்ளே அவன் எங்கேயோ கிளம்பி போயிட்டான். அவன் வீட்டில் சம்சாரமும் வளர்ப்பு மகன் இவங்கெல்லாம் தான் இருக்காங்க. நாலு பெண்களை கூப்பிட்டு உட்கார வச்சுட்டு பிரியாணி செய்ய வச்சுட்டு கட்டைகளோடு காத்திருக்கிறார்களாம்.
ம்
உருட்டுக்கட்டைகளோடு சீ தயார் நிலையில் இருக்கிறார்கள் சீமான் தொண்டர்கள் நியூஸ் போடுறான்.
ம்
அதாவது சீமானுக்கு எவ்வளவு ஒரு ஊடக சொகுசு
ஏதோ போர்க்களம் காய்ச்சி என்ன பானிபட்டு யுத்தம் யுத்தம் பண்ண நடக்குது.
இல்ல. திமுக அறிவாலயத்திலேயோ எங்கேயாவது ஒரு இடத்துல திமுக தொண்டர்கள் கட்டையோடு த ரெடியாக இருந்தார்கள்னா செய்தி இப்படியா வரும்?
ம்
கமலாலயத்தை போட்டு சாத்தி விட்டாங்க.
ம்
அன்னைக்கு வந்து சங்கிகளை குகைக்குள் புகுந்து புரட்டி எடுத்த வதம் செய்தான்னா நீங்க நியூஸ் போட்டீங்க, ரவுடித்தனம் தானே போடுறாங்க.
வதம் செய்த
அப்போ சீமானுடைய தொண்டர்கள் ரவுடித்தனம் செய்கிறார்கள், கட்டையோடு இருக்கிறார்கள்னா பிரியாணி தின்று உட பூஸ்ட் ஏத்திக்கிட்டு கட்டையோடு காத்திருக்கிறார்கள் நியூஸ் போடுறாங்க.
ம்
இவனையெல்லாம் நம்பி இவனுக்கு இருக்கக்கூடிய பாஜக செல்வாக்கு இதையெல்லாம் வைத்து யோசிச்சுட்டு அவன் வீட்டு முற்றுகைக்கெல்லாம் போங்க.
ம்
நாளை பின்ன அவனுங்க அடிச்சு போட்டானுங்கன்னா கூட கோர்ட்டு வரைக்கும் நீ அவன் வீட்டுக்கு போனீங்கன்னா அடிக்காம என்ன பண்ணுவான்னு இங்கேயே ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுப்பாரு
கேட்பாரு. ம் ரிமாண்ட் பண்ணக்கூடாதுன்னு பாரு.
இல்லையா? ஆ
இதுக்காக வந்து நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை கொண்டு போனீங்கன்னா மேஜிஸ்ட்ரேட்டுகளுக்கு உத்தரவு போடக்கூடிய அளவுலலாம் ஆட்கள் இருக்காங்க.
ஸோ சீமானுடைய பின்னணி நாக்பூர் பின்னணி, அவனுக்கு இத்தனை சொகுசும் இருக்கும்.
ம்
அவன் ஒன்று பேசுறான், பெரியாரை பற்றி பேசு,
ஏதோ புதுசாக கண்டுபிடிச்ச மாதிரி உங்களுக்கு கோபம் வந்துச்சுல, அதுதான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு. நல்லவேளை போலீஸ் காப்பாத்தி வண்டியில ஏற்றி கூட்டிட்டு வந்துச்சு. அவனுக்கு வெளியே வந்து அடிச்சிருந்தானுங்கன்னா என்ன பண்ணியிருக்க முடியும் இல்லையா?
ம்
அப்போ இதற்கெல்லாம் தயாராயிட்டு பண்ணணும், அல்லது இதை சொல்லிட்டு பண்ணக்கூடாது. உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது, ஏதாவது பண்ணணும்னா பண்ணிடணும்.
இல்லை, அறிவுமதியை வந்து விமர்சனம் பண்ணி பேசுகிறான். அறிவுமதி வீட்டில் தான் வந்து கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருந்தது. என்ன அறி அந்த ஏதாவது ஏரியை குடித்த முளையாக இருப்பான் இல்லை, அதுக்கு எளிய உதாரணம் வாழும் உதாரணமே வந்து இதுதான்.
ம்
அறிவுமதியை வந்து பேசுகிறேன். அறிவுமதி இத்தனைக்கும் கூட பெயர் சொல்லி சொல்லலை.
ம்
பெரியாரை விமர்சிப்பவன் எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் பெரியார் இந்த மாதிரி வந்து பெரியார் மீது அவதூறு பேசுபவன் எவ்வளோ எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தாலும் சொல்லாது. இவர் வந்து உடனே நேரடியாகவே அறிவுமதி அடிக்கிறாப்புல, நீ என்ன பெரிய இவரா பெரிய அவரா, நீ தானே சொல்லி கொடுத்த எங்களுக்கு அப்படின்னு சொல்லி போட்டு விட்றாப்புல. இல்லை, இப்படியான விஷயங்களும் நடந்துக்கிட்டு தான் இருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது.
திராவிடத்தை நேர் எதிராக, தமிழ் தேசியத்துக்கு நேர் எதிராக, விடுதலை புலிகளுக்கு நேர் எதிராக நிறுத்துவதுதான் என்னுடைய வேலை திட்டம்னு அவன் வெளிப்படையா அறிவிச்சிட்டான். தி ம் அப்படின்னு பேசி விட்டான்.
பெரியாரா பிரபாகரனா அப்படி.
திமுகவுடைய அதிகாரப்பூர்வ நாளேடு நேற்றைக்கு அவர்களும் திராவிட புலிகளே அப்படின்னு கட்டுரை எழுது.
ம் ம்
அந்த கட்டுரையில் விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் தங்களை திராவிடர்களாக அடையாளப்படுத்தி கொண்ட நிகழ்வுகளை வரிசை கிரமமா ஆதாரப்பூர்வமா சொல்றாங்க. அவர்கள் இயக்கம் ஆரம்பித்தவுடன் கியூபான்னு நினைக்கிறேன், அங்க போயிட்டு தங்களை என்னவாக அடையாளப்படுத்தி கொண்டார்கள்,
ஆமாம், உலக விடுதலை குழு குழுக்களுடைய ஒரு மாநாட்டில் தங்களை வந்து
திராவிடர்களா அடையாளப்படுத்தி கொண்டார்கள். ரெண்டாவது, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட இயக்கங்கள் அந்த ஈழ போராட்டத்துக்கு என்னென்ன உதவிகள் செய்திருந்தன, அதை எப்படியெல்லாம் அவர்கள் நன்றியோடு நினைவு கூர்ந்திருக்கிறார்கள்னு ஒரு முழு பக்கத்துக்கு கட்டுரை எழுதுது முரசொலியில.
முரசொலியில்.
திமுகவை அவன் திட்டலை. இப்ப திமுகவை காலகாலமா திட்டிட்டு இருக்கான். இப்ப இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, அவன் திராவிடத்தை பெரியாரை இழிவுபடுத்துகிறான். விடுதலை புலிகள் பெரியாரை என்னவாக பார்த்தன, திராவிடத்தை என்னவாக பார்த்ததுன்னு முரசொலி எழுதுது.
ம்
இந்த அரசியல் நேர்மை தங்களுக்கு வரல ஆபத்து, திராவிடத்துக்கு வருகிறது ஆபத்து, பெரியாரை இழிவுபடுத்துகிறான் ஒரு பொறுக்கிங்கிறதுக்கு இந்த கவுண்டர் திமுகவிடம் இருந்து வருகிறது.
ம்
இதை அப்படியே ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எடுத்து பாருங்க. அவன் கலைஞரை, திமுகவை விடுதலை புலிகளுக்கு எதிராக, ஈழப் போராட்டத்துக்கு எதிராக சித்தரித்து பேசிக் கொண்டிருந்த போதெல்லாம் நீங்கள் கடந்த காலங்களில் திமுக ஈழத்துக்கு என்ன செய்தது, புலிகளுக்கு என்ன செய்தது, திமுக ஆட்சியில் இருக்கும் போதும் ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்களும் எவ்வளவு ரிஸ்க் எடுத்து அங்கு உணவுப் பொருளையும் மருந்துகளையும் அனுப்ப பாடுபட்டார்கள், திமுக விடுதலை ஈழப் போராட்டத்துக்காக புலிகளுக்காக ஆட்சியை எத்தனை முறை இழந்தது,
ஏங்க, திண்டுக்கல் சிறுமலையில் முகாம், புலிகள் முகாம் இருக்கும். மேலே புலிகள் பயிற்சி எடுத்துகிட்டு இருப்பாங்க. திமுக நகர செயலாளர் மணிமாறன் அரிசி கடை அரிசி கடையாக பிச்சை எடுத்துகிட்டு இருப்பார். தம்பியை தங்கியிருக்காங்க, ஒரு அஞ்சு கிலோ போடுங்க, பத்து கிலோ போடுங்கன்னு ஜீப்பை கொண்டு போய் நிப்பாட்டி அரிசியை அரிசியும் காய்கறியும் கறியும் வாங்கிட்டு போய் மலையில் கொண்டு போய் கொடுத்துட்டு வருவார். இது வந்து க திண்டுக்கல் நகர மக்கள் வந்து கண்ட காட்சி. இது ஒவ்வொரு ஊர்லேயும் இதே மாதிரி தான். ஏதோ ஒரு திமுக நகர செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ ஒரு மாவட்ட செயலாளரோ உதவிகள் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இது வந்து தமிழ்நாடு எண்பதுகளில் கண்ட காட்சி இது.
கையும் களவுமாக ஒரு கொலை வழக்கில் பிடிக்கப்பட்ட பிரபாகரன் தப்பியது எப்படி, மீண்டும் தன்னுடைய தாய்நாட்டுக்கு போனது எப்படி, இதுக்கெல்லாம் தாண்டி ஆட்சியை கலைத்ததற்கு அவர்கள் சொன்ன, ஒன்றிய அரசு சொன்ன காரணம் என்ன, திமுக ஆட்சியை கலைப்பதற்கு அவர்கள் சொன்ன காரணம் என்ன, அதற்கு பிறகு வந்த சிம்பத்தி ஓட்டு கூட வராம ராஜீவ்காந்தி கொலைப்பழியும் திமுக மீது விழுந்து மிக படுதோல்வியை திமுக சந்தித்தது எப்படி, இதையெல்லாம் எப்ப நீங்க பட்டியலிட்டு இருக்கணும்?
ம் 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 ஆமாம்.
திமுகவையும் கலைஞரையும் ஈழ போராட்டத்துக்கும் விடுதலை புலிகளுக்கும் எதிரிகளாக சீமானும் சீமான் கும்பலும் சித்தரித்த போது நீங்க இதே மாதிரி கட்டுரை எழுதியிருந்தீங்கன்னா, இதையெல்லாம் உண்மை எடுத்து சொல்லியிருந்தீங்கன்னா, இன்றைக்கு அவனுடைய வீட்டுக்கு நீலாங்கரை பங்களாவுக்கு போய் காம்பவுண்டு வாசல்ல முட்டிட்டு இருக்க வேண்டிய தேவை இன்றைக்கு எழுந்திருக்கவே எழுந்திருக்காது.
ம்
அன்றைக்கு அது க ஒரு தெருநாய்
இல்லை, ஒரு ஹேங் ஓவர் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு இப்போ யாருமே எதிர்பார்க்காத ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை. தமிழினமே வந்து நம்ம நம்ம பேசினது தான், போரே பார்க்காத ஒரு சமூகமாக நம்ம நின்று பல நூறு ஆண்டுகளாக இருக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சமூகத்தில் நமக்கு பக்கத்திலே ஒரு நம்மளுடைய மொழி பேசக்கூடிய மக்கள் ஒரு ஒரு பேராவலத்துக்கு உள்ளாகி கொல்லப்படுகிறார்கள்.
துள்ள துடிக்க கொல்லப்படுகிறார்கள்.
நம்ம ஒரு அதிர்ச்சி, ஒரு ஹேங் ஓவர் இருக்கும். ரெண்டு வருஷம் இருக்கலாம், மூணு வருஷம் இருக்கலாம், பதினஞ்சு வருஷமாக இருக்கிறது அந்த ஹேங் ஓவர்.
புத்தி செயல்படாதுல்ல, மனசு மட்டும்தானே, கண்ணு பார்க்கும் நெஞ்சு அழுகும், அவ்வளவுதானே.
ஆ ஆ அவ்வளோதான்.
அதற்கு பிறகாவது அதை யோசிக்கணும், என்ன நடந்துச்சுன்னு சொன்ன நீங்க அதை திமுகவை காப்பாத்தல.
ம்
ஆனா திமுக ஒரு மிகப்பெரிய கட்சி, அது இவனுடைய அத்தனை புழுகுகளையும் தாண்டி கொஞ்சம் கொஞ்சமா கன்வின்ஸ் பண்ணி
இல்லை, திமு திமுக அமைப்பு செயலர் எத்தனை முறை அறிக்கை விட்டுருக்காரு, புலிகளை விமர்சிக்காதீங்கன்னு சொல்லி திமுக காரங்களை திட்டி அறிக்கை விட்டுருக்காரு. எத்தனை முறை நடந்திருக்காது.
இத்தனையும் தாண்டி சீமானுடைய இந்த தமிழ் தேசிய குடிதேசிய கோமாளிகளுடைய பொய்களை எல்லாம் தாண்டி பத்து வருடம் கழித்து மீண்டும் மீண்டும் அது ஆட்சி பொறுப்புக்கு வருகிறது.
ம்
அந்த பழியை தொடை தருகிறதா, அதுக்கு பெரிய வேல்யூவே கிடையாது, இவனுக்கு பொய் தான் சொல்றானுங்கன்னு மக்கள் நினைக்க தொடங்கிட்டாங்க.
ம்
மக்கள், எளிய மக்களுக்கு புரிந்த உண்மை உங்களுக்கு புரியவில்லை. இப்பதான் வந்து கலைஞர் இந்த விஷயத்துல சீமான் பொய் சொல்றான், அந்த ஈழ போராட்டத்துடைய முடிவுக்கு திமுகவை பொறுப்பேற்க சொல்லுவது வந்து முட்டாள்தனமானது, அது இந்தியா போன்ற இந்தியாவை விட மிகப்பெரிய நாடுகள் முடிவு செய்து முடித்து வைத்த ஒரு போர் அது, அதற்கு ஒரு மாநிலத்துடைய கட்சியை வந்து சொல்லுவது வந்து அர்த்தமற்றது இப்பதான் சொல்றாங்க. அவங்க சொன்னப்பெல்லாம் அது நடக்கல. திமுக அதை தாண்டி வந்து விட்டது. இன்னைக்கு அவன் பெரியாரையும் திராவிடத்தையுமே
ஏன் இப்போ வந்து பிரபாகரனையும் பெரிய இவரையும் வந்து நான் தான் வந்து இது பண்ணி கொடுத்தேன், நான் படம் ரெடி பண்ணி கொடுத்தேன் அப்படிங்கிறதோ அல்லது ஏன்ட்ட கேட்டாருன்னு சொல்கிறதோ இது போன்ற செய்திகள்லாம் எவ்வளோ நாள் கழிச்சு வருது.
ம் ம்
இப்போ இவ்வளோ நாளும் வந்து அந்த பழியை திமுக சுமந்து கொண்டு தானே தெரிஞ்சது. திமுக கருப்பு சிவப்பு வேட்டி கட்டினவன் அந்த பேச்சை கேட்டுட்டு தானே போயிட்டு இருந்தான்.
ஒன்னே ஒண்ணுதாங்க, தெருநாய் வந்து அவனை மட்டும்தான் கடிக்கும், நம்மளை கடிக்காதுன்னு நினைச்சிட்டே சுத்திட்டு இருந்தீங்கன்னா தெருநாய்க்கு வெறி நாய்க்கெல்லாம் வந்து யாரும் மேட்ரு இல்லை, அது கடிக்கத்தான் செய்யும்.
ம்
அது உங்களை வந்து கடிக்கும் போதுதான் ஐயோ இது நம்மளையும் கடிக்குமா அப்படின்னு உணர்வதில் பெரிய அதுக்கு பெரிய அறிவு இருக்க தே தேவையில்லை. பெரியார் என்கிற இமேஜை எப்போதுமே காலகாலமாக வலதுசாரிகள் விமர்சித்து வருகிறார்கள். வலதுசாரிகளிடம் பொறுக்கி தின்கிற ஆரிய கைக்கூலிகள் விமர்சித்து வருகிறார்கள்.
அதை பெரியார் பார்த்துக்குவார்.
பார்த்துக்குவார். பெரியார் எழுதியும் பேசியும் செயல்பட்டும் வந்த அவருடைய இமேஜ் அதன் மூலமாக தான் உருவாகுது. பிரபாகரன் என்கிற இமேஜை தமிழ்நாட்டில் பிரபாகரன் உருவாக்கவில்லை, நீங்கள் உருவாக்கினீர்கள்.
ம்
பிரபாகரனா வந்து நான் இப்படியாக்கும் அப்படியாக்கும் நான் கண்ணு வச்சு அப்படிலாம் சொன்னாரு, நீங்கள் உருவாக்கினீர்கள்.
இல்லை,
நீங்கள் உருவாக்கிய பர்னிச்சரை நீங்களே உடைப்பதான் உங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கிறது. ஆனால் பெரியாருக்கு அப்படி இல்லை. பெரியாருடைய இமேஜ் என்பது பெரியாரே உருவாக்கி விட்டது. அவர் எழுதியதும் பேசியதும் அவர் செயல்பட்டதும் அவருடைய இமேஜை பாதுகாக்கும். அது வேலிடா இருந்தா, அது ரிலேட்டபிளா இருந்தா கடைசி வரைக்கும் அது நிற்கும். நாம போய் சீமான் மாதிரியான ஒரு பொறுக்கி பேசுவதால் அதுல ஒன்றும் இழிவாக போறதோ அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது இல்லையா?
உண்மைதான். இதில் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, பெரியார் மீள் ஒவ்வொரு காலகட்டம் வருது இல்லையா, ஒரு உலக மயமாக்கல் வருது, பெரியார் மீள் வாசிப்புக்கு உள்ளாக்கப்படுகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய பிம்பம் அதை விட பெருசாக மாறுது மாறு மாறுது.
பெருசாகுது.
அப்போ வந்து தன்னை வந்து பாதுகாத்து கொள்ளக்கூடிய வேலையில் அவர் ஒரு தத்துவவாதியாக அவர் அவருடைய இதில் இடத்த இருக்கார். இவங்க சொன்ன மாதிரி பிரபாகரனையோ அல்லது புலிகள் அமைப்பையோ மட்டுமே வந்து இவர்கள் வந்து பேசியதும் அவர் அதற்கு ஈடாக அவருக்கு ஆதரவாளர்கள் மட்டும்தான் யோக்கியவர்கள் மாதிரி இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. கடைசியில் என்ன ஆயிடுச்சுன்னா கொண்டு போய் கடைசியில் ஆர்எஸ்எஸ் வாசலில் நிப்பாட்டி விட்டேன் பிரபாகரனை.
நிப்பாட்டி விட்டா
அதாவது அடுத்து வந்து இந்த இந்த அம்மா டாக்டர் தமிழிசை,
எனக்கு புரியல அவங்க எதற்காக இந்த மாட்டு மூத்திர
மாட்டுக்கறி சாப்பிட்ற நீ மாட்டு மூத்திரம் குடிக்க மாட்டியா? அப்படின்னா ஆட்டுக்கறி சாப்பிட்ற போது ஆட்டு புழுக்கையை திங்கணுமா?
இல்ல அவங்க திருப்பி கேட்டா என்ன பண்ணுவாங்க?
என்ன கோழிக்கறிக்காக சாப்பிட்ற போது கோழி பீயை திங்கணுமா?
இல்ல மூத்திரமே குடிக்கிறியே கறி திங்க மாட்டியா, மாட்டு கறி திங்க மாட்டியான்னு கேட்டா இவங்க தையா தக்கான்னு குதிப்பாங்களா மாட்டாங்களா?
ரிவர்ஸில் போ.
ரிவர்ஸ்ல போனா இது முதல்ல நம்ம கேட்டிருந்தோம்னா, நம்ம தலைவர்கள் யாராவது கேட்டு வச்சிருந்தாங்கன்னா இவங்க இந்த நேஷனல் லெவல்ல இஷ்யூ ஆக்கி விட்டு போயிருப்பானுங்க.
ஆமாம்,
இல்ல இப்ப அந்த ஆள் ஏதோ சொல்லிட்டு போறாரு, அவரு பஜனை பாடுறாரு, பாராயணம் பண்றாரு, அங்க ஏதோ பேசிட்டு போறாருன்னா அவங்களாவது விட்டுட்டு போகலாம். அண்ணாமலை கூட பரவாயில்லைங்க, அது அவருடைய கருத்து, அவர் ஒன்றும் இதுல சொல்லலை, காலேஜுக்குள்ள சொல்லலை, அதனால அதை கண்டுக்க மாட்டேங்கிற அளவுக்காவது அந்த அளவுக்காவது கொஞ்சம் கூறு இருக்குன்னு வைங்க. ஒரு ஆட்டுக்கு மாட்டுடைய மூத்திரத்தை பத்தின ஒரு பேசிக்கான நாலேஜ் இருக்கு.
கூறு இருக்கு.
இவங்க எல்லாம் டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. இந்த அம்மா வந்துட்டு ரிசர்ச் பேப்பர் இருக்கு, அதுவா இருக்கு, இதுவா இருக்குன்னு.
அது சங்க தமிழ்ல இருக்குங்குது, வீட்டு வாசல்ல வந்து சாணம் தெளிக்கிறது இல்லையே.
ம் ஜெயக்குமார்லாம் கிண்டல் அடிச்சு விட்டாரு, பிரியமா இருந்தா குடிச்சுக்க, எங்களையெல்லாம் குடிக்க சொல்லாதான்னு.
இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இல்லை, குறிப்பாக ஸ்ரீதர் வெம்பு அவர் வந்து காமகோடி சேஸ்டாங் விட்டுறாதீங்க, அந்த மாப்பு உங்களை வந்து கடிக்க வரும், விட்டுறாதீங்க, அந்த கோமியத்தை மட்டும் கீழே போட்டுறாதீங்க பிரதர் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வேற உங்க களத்தில் இறங்கி இப்போ வந்து களமாடிட்டு இருக்காரு.
ம் இந்த மாட்டு மூத்திர குணம் விடபாண்டு சோபை பலவீக்கம் ஜகல விடமுதிர மாலையென மெத்த புடவினத்த எருமை மூத்திர குணம் ஒவ்வொன்றுக்கும் உதர நோய் பாண்டு ரத்த காமாலை விதிர சோபமாக வெள்ளாட்டு மூத்திர குணம் சோபையோடு பாண்டு வைத்து ரத்தம் பலவீக்க தாபமகற்றி இப்படி யானை மூத்திரம் குதிரை மூத்திரம் எல்லாமே வந்துருச்சு.
ம் மனசு முத்திரத்தில் வந்திருப்பாங்க கடைசியில்.
எல்லாத்தையும் எடுத்துட்டு வரானுங்க சங்கிக.
ம்
பழந்தமிழ் பாட சித்தர் பாடல்கள் எல்லாம் இருக்கு, எந்தெந்த மூத்திரத்தை என்னென்ன பண்ணணும்.
ம் அவங்க டோப்பை போட்டு ஏதாவது எழுதி வச்சிருப்பாங்க.
ஐயோ சாமி, வெள்ளாட்டு மூத்திரத்தை வெதுப்பி முறைப்படி கொடுக்க காக்கை வலிப்பு போகும் அப்படின்னு இவனுங்க வந்து.
ம்
ஏன்னா இன்னொன்னு இருக்கு, இராணுவத்துல, இந்திய இராணுவத்துல நவீன மருத்துவம் தவிர வேற எதையுமே பயன்படுத்தக்கூடாது.
ம்
இவங்களுக்கு பாஜகவினருக்கு அவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னா அவங்க முதல்ல என்ன செய்யணும்னா, ஏன் இந்திய இராணுவத்தில் சித்த மருத்துவம், ஆயுர்வேதம், இந்த பஞ்சகவ்யம், கோமியம் கொடுக்குற மருத்துவத்தை எல்லாம் இவங்க சொல்றாங்கல்ல, நான் தமிழிசை சொல்லுது இல்ல, இந்த பே ரிசர்ச் பேப்பர்லாம் இருக்குன்னு
ம் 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 ஆமாம், டெய்லி ராணுவ வீரருக்கு ஒரு பெக்கு இது கொடுங்க.
கொடுங்க.
ம்
ஏன் சரக்கே தான் கொடுக்கணுமா? கண்டசாரம் அடிச்சா தான் சரியாகுமா? கோமியத்தை கொடுங்க, கேண்டீன்ல கொடுங்க முதல்ல.
ம் ம்
அதான் அந்த கோமிய மூத்திரத்தை மேட்டரை கூட விட்டுறலாங்க. ஏன் இவர்கள் சொல்லக்கூடிய இந்த பாரதத்திலேயே உண்டான மருத்துவ முறைகளை எல்லாம் இராணுவத்துல பயன்படுத்த விட மாட்டேங்கிறாங்க?
ம் ம்
பண்ணுங்க, அது ஒண்ணுதான் மிச்சமா இருக்கு, அது ஒண்ணுதான் உரத்தவாயா இருக்கும்பாங்கல்ல, அதையும் பண்ணி விட்டு முடிச்சு விட்டுருங்க, சிவனேன்னு இருக்கலாம்.
முடிச்சு விடுங்க. அதான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாளை சந்திப்போம். கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.